அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பிரெட் அல்வா ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இதுக்கு நான் எடுத்திருக்கிறது 5 ஸ்லைஸ் ஆஃப் பிரெட் எடுத்திருக்கேன். இது ரேண்டமாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட்டு குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணாலே போதும். டீப் ஃப்ரை பண்ணும்போது நிறைய எண்ணெய் தேவைப்படும். இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் துண்டுகளை சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஷாலோ ஃப்ரை பண்ணும்போதே உங்களுக்கு நல்லாவே ரோஸ்ட் ஆகிடும் சீக்கிரமாகவே. நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது இதே பேன்லேயே 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இதில் உடைச்ச முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே பேன்லேயே அரை கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். 5 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு இது சரியாக இருக்கும். ஸோ அரை கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்லேருந்து 1.25 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்ல, ஜஸ்ட் நல்லா கொதிச்சு மேலே நல்லா பபிள்ஸ் வர அளவுக்கு வந்தாலே போதும். இப்போ மேலே நல்லா பபிள்ஸ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஆப்ஷனல் தான், ஜஸ்ட்டு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு தொட்டு பார்க்கலாம். இது வந்து பிசு பிசுன்னு அந்த ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும், கம்மி பதம் தேவையில்லை ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அந்த மாதிரி ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பிரெட் துண்டுகளை சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் நல்லா சாஃப்டாகி எல்லாம் ஒன்றா கலந்து வந்துடும். இப்போ கடைசியாக ஒரு 1/4 டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவு பால் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்ச நாள் வச்சுருக்கீங்கன்னா பால் சேர்த்துருந்தா கெட்டு போயிடும். நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் பால் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் போதும். நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு சிம்லேயே ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பராக ஒரு பிரெட் ஹல்வா செஞ்சு அவ்வளோதான். சூப்பர் டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த ரெசிப்பியை. அப்படியே கடையில் கிடைக்கிற டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.